சிறிய கதை, இரத்த ஓட்டத்தின் ரகசியம். ஒரு நாள் அருண் என்ற இளைஞன் எப்போதும் சோர்வாகவும் மன அழுத்தத்துடனும் இருந்தான். அவனுக்கு அடிக்கடி தலைவலி, உடல் சோர்வு, இரத்த அழுத்தம் அதிகரிப்பு போன்ற பிரச்சினைகள் வந்து கொண்டே இருந்தன. ஒரு நண்பர் அவனை பிரபஞ்சம் பாத சிகிச்சை மையம்க்கு அழைத்துச் சென்றார். அங்கு பாத சிகிச்சை செய்தபோது அவன் உடலில் நடந்த மாற்றங்கள் அவனை ஆச்சரியப்படுத்தின. இரத்த ஓட்டம் மேம்பட்டது. பாதங்களில் சீரான இரத்த ஓட்டம் இதயத்தின் சுமையை குறைத்தது. மன அழுத்தம் குறைந்தது. சிகிச்சை அவனுக்கு நிம்மதியை அளித்து இதய நோய் அபாயத்தை குறைத்தது. இரத்த அழுத்தம் கட்டுப்பட்டது. உயர் இரத்த அழுத்தம் இயல்பாக குறைந்தது. உடல் சக்தி அதிகரித்தது. இதயம் ஆரோக்கியமாக, உடல் புத்துணர்ச்சியுடன் இருந்தது. ஆரோக்கிய எச்சரிக்கை: பாதங்களில் வீக்கம், குளிர்ச்சி போன்றவை இதய பிரச்சினைகளின் ஆரம்ப அறிகுறி என்பதை அவன் அறிந்து கொண்டான். அந்த நாளிலிருந்து அருண் பாத சிகிச்சையை தனது வாழ்க்கையின் ஒரு பகுதியாக மாற்றிக்கொண்டான். மேலும் விவரங்களுக்கு பிரபஞ்சம் பாத சிகிச்சை மையம் கான்டாக்ட் மிஸ் வலி ஒன்பது ஒன்பது நான்கு மூன்று ஆறு ஒன்று ஏழு இரண்டு மூன்று ஒன்று.